சிம்ம வீடு என்பது அரசு வீடு. சிம்ம ராசிக்காரர்கள் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் போன்ற உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு இந்த புத்தாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தமிழ் புத்தாண்டு மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. மிக நல்ல பலன்களை தர இருக்கிறார்கள். இந்த சிம்ம ராசிக்கு மூன்று பெயர்ச்சிகள் நடைபெறுகிறது. சனி பெயர்ச்சி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்கிறார். சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்கிறார். இது அஷ்டமத்து சனி என்று சொல்லப்படும். ஒரு சனி பெயர்ச்சியிலேயே மிக சிரமமான நிலை என்பது அஷ்டமத்து சனி தான். அதற்கு அடுத்தபடியாக கண்டகச்சனி, அப்புறம் ஜென்ம சனி என்று வரிசைப்படி அவருடைய கஷ்டங்களை தருவதில் மிக வல்லவர். இப்போ அஷ்டமத்து சனியாக இருப்பதனால் அவர் குரு வீட்டில் இருக்கிறார். அதனால் அவ்வளோ பெரிய கெடுதல்களை அவர் செய்வதற்கு வாய்ப்பில்லை. இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினால் இவருக்கு பட்ட கஷ்டங்களை ரொம்ப அதிகம். அதே சமயத்தில் எட்டாம் வீட்டில் இருந்த ராகு இவர்களுக்கு சிறு சிறு விபத்துக்கள், உடல் நோய், உபாதைகள், தலைவலி, உடல்வலி, நரம்பு தளர்ச்சி போன்ற பலன்களை தந்திருப்பார். இவையெல்லாம் இப்பொழுது நிவர்த்தியாகும்.